நம்ம ரேவதி எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க வேலைக்கு போயிருக்காங்க எஸ்எஸ்கேவோட கம்பெனியில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவுக்கு தெரியாது. தெரியாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே சீக்ரெட்டாக வச்சுருந்தாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை தீர்த்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷத்தெல்லாம் கலந்து கொடுக்கும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தப்பிச்சிடறான். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இங்கே இருக்கிற விஷயத்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தியும் வச்சிடறான். இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே, அதாவது இங்கே வேற ஆள் வச்சு கடத்திட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் ரேவதி இங்கே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறமா கடத்த சொல்லி ஒரு குடோன்லையும் அடைச்சி வச்சிடுறாங்க. இப்போ ரேவதி கிட்ட போயிட்டு, ரேவதி உன்னை இனிமேல் நான் சும்மா விட மாட்டேன், உன்னால தான் வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, நீ அதாவது இந்த உலகத்தை விட்டே போயிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லது தான், என்னை யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அழிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன அழிச்சா என் மகன் இருக்கான், என் மகன் கண்டிப்பாக உன்னை விட மாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதி இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ எஸ்எஸ்கே இருந்து முதல்ல உன் உன்னோட கதையை முடிக்கிறேன், அதுக்கப்புறம் உன் மகனோட கதையை முடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கத்தி எடுத்து நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா குத்துறதுக்காக போக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா